எல்லோருக்கும் வணக்கம். இது Data A Express YouTube channel. Ultimate guide சீரீஸில் எண்ணற்ற டெக்னாலஜி பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது Data Architecture Part one. நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் மறக்காமல் போய் பாருங்கள். பார்ட் ஒன்னில் நம்ம டேட்டா ஆர்கிடெக்சர்னா என்ன, அதோட கீ பிரின்சிபல்ஸ் என்ன, ஸ்டோரி ஆஃப் டேட்டா எவல்யூஷன் என்ன, ஓஎல்டிபினா என்ன, ஓஎல்ஏபினா என்ன, data warehouse, data lake, lake house, இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்துருப்போம். அதை பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு அடுத்தது டேட்டா ஆர்கிடெக்சரல் பேட்டர்ன்ஸ் என்ன, Inmon, Kimball, data pipeline, E T L, E L T, layered architecture, Medallion architecture, Lambda, Kappa architecture, monolithic, micro services, data modeling concept, star schema, Snowflake schema, data vault, anchor modeling, Graph D B, data mesh, data ஃபேப்ரிக்ஸ்னு எண்ணற்ற டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சரல் பேட்டர்னும் ஸ்ட்ராட்டஜிஸும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது Data AI Express உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. டேட்டா ஆர்கிடெக்சர்னாவே ரெண்டு பேர்த்தோட பேர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்று வந்து பில் இம்மான், இன்னொருத்தர் கிம்பால், ரால்ஃப் கிம்பால். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த டேட்டா வேர்ஹவுஸ் நீங்கள் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, ரெண்டு வகையான அப்ரோச்சஸ் சொல்கிறாங்க. அதாவது இம்மான் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வேர் ஹவுஸை நீங்கள் பில்ட் பண்ணுங்கள், ஸோ that டீடூப்ளிகேஷன் இல்லாமல் பர்ஃபெக்டாக டேட்டாவை ஃபஸ்ட்டு வேர் ஹவுஸில் கொண்டு வந்து ப்ராப்பராக நார்மலைஸ் பண்ணி த்ரீ தேர்ட் நார்மல் ஃபார்ம் வரைக்கும் நார்மலைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான டேட்டா மார்ட்ஸை பில்ட் பண்ணி ஓஎல்ஏபி ரிப்போர்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பில்ட் பண்ண சொல்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டாப் டவுன் அப்ரோச்சு, ஓடிஎஸ் இருக்கும், டேட்டா வேர் ஹவுஸ் இருக்கும். இவர் லேட்டஸ்ட்டாக டேட்டா வேர் ஹவுஸில் க்ளவுடில் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்பவும் பேசிகிட்டு வந்துட்டுருக்காரு. இது ஒரு மெத்தட் டாப் டவுன். இது இது பண்ணணும்னா நிறையா அமௌண்ட் தேவைப்படும், நீங்கள் எல்லா டீமோட அலைன்மெண்ட் தேவைப்படும், பிஸ்னஸ் எல்லாருமே இதுக்கு அக்ரி ஆகும். ஆனால் அப்படி இல்லை, ஒரு சப்செட் ஆஃப் டொமைன் மட்டும் தான் அக்ரி ஆகிறாங்க, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் அவங்களுக்கு நான் டேட்டா பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மற்ற டிபார்ட்மெண்ட் பின்னாடி பார்த்துக்கலாம், இது சக்ஸஸ் ஆச்சுன்னா எம்விபி பார்த்துட்டு இதில் ஆர்ஓஐ வந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறனா அந்த மாதிரி டைப்புக்கு பாட்டம் அப் அப்ரோச்சாக ரால்ஃப் கிம்பல் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் டேட்டா மார்ட்டை பில்ட் பண்ண ஆரம்பிங்க, ஸ்மால் ஸ்கேலில் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ஸ்கேல் பண்ணுங்கள், பாட்டம் அப் அப்ரோச். அதான் வந்து ரால்ஃப் கிம்பலோட data model approach. First first data மார்ட்டுக்கு importance கொடுத்து அதுக்கப்புறம் எல்லா டேட்டா மார்ட்டும் பில்ட் பண்ண பில்ட் பண்ண டேட்டா வேர் ஹவுஸ் நம்ம பில்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு ரால்ஃப் கிம்பல்.
இப்போ எனி டேட்டா லோட் பண்ணணும் அப்படின்னாவே Data Pipeline அப்படின்னு சொல்லுவாங்க. E T L ஆகட்டும், E L T ஆகட்டும், எப்படி பண்ணாலுமே Data Pipeline அப்படின்னு. டேட்டா பைப்லைன்னா ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு டேட்டாவை அந்த சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி, இன்ஜெஸ்ட் பண்ணி, ப்ரிப்பேர் பண்ணி, ப்ராசஸ் பண்ணி, அதை வந்து பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரெசன்டேஷன் லேயரில் ஒரு ஜாப் அப்படிம்பாங்க. ஒரு ஜாபில் நீங்கள் எல்லாமே வந்து கவர் பண்ணிடுவீங்க. இந்த ஜாப் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஈவெண்ட் ட்ரிகராக இருக்கலாம், இல்லை ஒரு டைம் ட்ரிகராக இருக்கலாம். இந்த ஜாப்லேயே வந்து சோர்சஸ் கனெக்டாக இருக்கும். எலிஜிபிளான டேட்டா சோர்ஸ்லேருந்து புல் பண்ணுவாங்க, ப்ராசஸ் பண்ணுவாங்க, அப்புறம் லோட் பண்ணுவாங்க, இல்லை லோட் பண்ணி ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதுக்கு பேர் வந்து Data Pipeline அப்படிம்பாங்க. டேட்டா வேர்ஹவுஸில் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட் Data Pipeline. இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது, E T L, E L T, extract, transform, load. First சோர்ஸ்லேருந்து extract பண்ணுங்கள், அப்புறம் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபர்மேட்டிக்கா இல்லை டேலண்ட் டூல் இல்லை எஸ்எஸ்ஐஎஸ், இந்த மாதிரி வேரியஸான இடிஎல் டூல்ஸ் மூலிமா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நீங்கள் லோட் பண்ணுவாங்க. இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல்ஸ்க்கு வந்து ஹை பவர் இருக்கும், அதிகமான சிபியூ, ரேம் இந்த மாதிரி பவரோட இந்த ஃபுல் ப்ராசஸ் என்ஜின் வந்து தனியாகவே டேட்டாவை சோர்ஸ்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது ப்ராசஸ் பண்ணி லோட் பண்ணுவாங்க. இது என்ன மாதிரி டார்கெட்ஸ் லோட் பண்ணுவாங்க அப்படின்னா ஆன் ப்ரெம் டேட்டா பேஸஸாக பெரும்பாலும், அதாவது டெரடேட்டா, ஆரக்கல், டிபி டூ இந்த மாதிரி சிஸ்டத்தில் இதை லோட் பண்ணுவாங்க. இதோட க்ளவுட் பேஸ்ட் மாடல் தான் எக்ஸ்ட்ராக்ட், லோட் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம். ஏன்னா க்ளவுடில் ஈக்ரெஸ் அண்ட் இன்க்ரெஸ் இது ரொம்ப காஸ்ட்லி. ஸோ என்ன பண்ணலாம்னா டேட்டாவை சின்ன சின்ன சங்காக நம்ம லோட் பண்ணிட்டு இருக்க முடியாது. டேட்டாவை புல் பண்ண உடனே டபக்குன்னு க்ளவுடில் லோட் பண்ண வேண்டியதுதான். எல்லா ஃபைல்ஸையும் லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டேட்டாவை லோட் பண்ண டேட்டாலேருந்து நான் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வேணும் டேட்டாவை டேட்டா லேக், எஸ் த்ரீ இந்த மாதிரி டேட்டா லேக்லேருந்து நான் ப்ராசஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி எடுத்துக்குவேன். இது பேர் எக்ஸ்ட்ராக்ட், லோட் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம். இந்த டேட்டா ஆர்கிடெக்சர் நீங்கள் பில்ட் பண்ணும்போது டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து த்ரீ டயர் ஆர்கிடெக்சர் அப்படிம்பாங்க. அதாவது கிளாசிக்கலாக எல்லா டேட்டா பேஸும் இருக்கிறது தான். ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் லேயர், அதுக்கப்புறம் business logic and data base. So இதில் பார்த்தீங்கன்னா தனியாக டேட்டா சோர்ஸஸ், ஸ்டேஜஸ்ஸு, ஓஎல்ஏபி இந்த மாதிரி தனித்தனி லேயர்டு ஆர்கிடெக்சராக இருக்கும். நீங்கள் டேட்டாவை நீங்கள் ரீட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் அண்ட் மூலியமாக தான் நீங்கள் போய் டேட்டாவை நீங்கள் அக்சஸ் பண்ணணும், ரிட்ரீவ் பண்ணணும். இதுவே Medallion Architecture பாருங்கள், இதுவும் ஒரு லேயர்டு ஆர்கிடெக்சர் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா எனி டைம் பேட்ச் மூலியமாகவோ இல்லை ஸ்ட்ரீம்லைன் மூலியமாகவோ லோட் ஆகிட்டே இருக்கும். அது லோடாக லோடாக அடுத்த லேயருக்கு, சில்வர் லேயருக்கு டேட்டாவை கடத்திக்கிட்டே இருக்கும். ஃபில்டர் பண்ணி, கிளென்ஸ் பண்ணி, ஆக்மெண்ட் பண்ணி, அப்புறம் once the common data model இல்லைன்னா பேஸ் மாடல்ஸ் எல்லாமே சில்வர் எல் டூவில் பில்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து business K P I, aggregation, slice dice பண்ணி பிஸ்னஸ் கேபிஐ பண்ணிவிட்டு அதுலேருந்து மெஷின் லேர்னிங் இல்லைனா வந்து பிஐ அனாலிட்டிக்ஸ் வந்து ஈஸியாக ரீட் பண்ணுவாங்க. But any point of time இந்த இதில் வந்து இந்த பர்டிகுலர் பேட்ச் பெரிய ஜாப் லோட் ஆகுது அப்படின்னா இதுலேருந்து அடுத்த லோட் ஆகிறதுக்கு எல்லாமே ஒரே டேட்டா வேர்ஹவுஸை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா வேர்ஹவுஸ் லேயர்டாக இருக்குது, மல்டிபிள் லேயர்ஸாக இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட கைண்ட் ஆஃப் டீகப்புள்டாக தான் இருக்குது. At any point of time எந்தெந்த டேட்டா அந்தந்த ஸ்டேஜில் கன்ஃபார்மாக இருக்கும் அடுத்த டேட்டாவுக்கு without any down time, without any issues நம்ம ஈஸியாக வந்து டேட்டாவை அவைலபிலிட்டியாக ஆல் the time நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் இந்த க்ளவுடில் யூஸ் பண்ணக்கூடிய கான்செப்ட் Medallion Architecture. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் இன்டர்வியூலலாம் கேட்பாங்க. டேட்டா ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு வகையான ஆர்கிடெக்சரில் நம்ம இடிஎல் பைப்லைன் பில்ட் பண்ணலாம். ஒன்று வந்து Lambda Architecture அப்படிம்பாங்க. லேம்டானா இப்போ ஆன்லைனில் நீங்கள் டேட்டா வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்குது, இல்லை வந்து அப்ளிகேஷனில் ஜென்ரேட் ஆகிருக்கு, அதை ஹை பவர் என்ஜின்ஸ் வச்சு ஒரு பிக் டேட்டா வச்சு நீங்கள் லோட் பண்ணி டார்கெட் டேட்டா சிஸ்டத்தை லோட் பண்ணுறீங்க. ஆனால் இது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டாவை நீங்கள் ஹை பவர் வச்சு புல் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப நாள் கழித்து வெயிட் பண்ணணும். ஏன்னா அதிக சோர்ஸ் சிஸ்டத்தை நீங்கள் அதிக டைப் ஆஃப் கனெக்ஷன்ஸ் வச்சு லீட் பண்ண முடியாது. ஆனால் இதே டைமில் காஃப்கா சிஸ்டத்தை வச்சு டேட்டா ஜென்ரேட் ஆக ஜென்ரேட் ஆக உங்களுக்கு சப்செட் ஆஃப் the data எனக்கு அவசியமாக தேவைப்படுது. டெபிட் என்ட்ரிஸ் மட்டும் இந்த அப்ளிகேஷன்லேருந்து நான் அடுத்து எழுதி போட்டுறேங்க. மற்ற விஷயங்கள் சின்ன சின்ன டாக்குமெண்ட் வர்றது, அப்டேட் பண்ணுறது, கொரி பண்ணுறது, அக்கௌண்ட் அப்டேட் பண்ணுறதுலாம் எனக்கு அப்புறமா பேட்சில் வந்தால் போதும். ஆனால் முக்கியமாக பணம் டெபிட் ஆனது மட்டும் வேணும் அப்படின்னா அதை ஒரு ஸ்ட்ரீமிங் ப்ராசஸ் வச்சு சர்விங் லேயர் கடத்திடலாம். ஸோ இந்த மாதிரி different type of strategy for batch and streaming, இதுக்கு பேர் Lambda Architecture அப்படிம்பாங்க. Lambda Architecture. Kappa ஆர்கிடெக்சர்னால் என்னென்னா ஒரே டைப் ஆஃப் ஜாப் தான் நீங்கள் டிசைன் பண்ணிக்கிறீங்க. எப்பப்போல்லாம் நீங்கள் டேட்டா ரெடி ஆகுதோ அதே ஸ்ட்ரீமை அதே ஹை பவரை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக டார்கெட் சிஸ்டத்துக்கு கடத்திடுறீங்க. இதனால் என்னென்னா நோ டவுன் டைம். எப்பப்போல்லாம் டேட்டா ஜென்ரேட் ஆகுதோ அந்த டேட்டா அந்த டேட்டா சைஸஸ் தகுந்த மாதிரி அதிகமாக கம்ப்யூட் பவரை வச்சு ஈஸியாக ப்ராசஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பைப்லைனை மெயின் மேனேஜ் பண்ண வேண்டியதில்லை. ஒரே பைப்லைனே ரியல் டைமாகவும் பேட்சாகவும் செயல்படும். ஸோ இது வந்து Kappa Architecture அப்படின்னு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கு. அதாவது கப்பா ஆர்கிடெக்சர்னால் டேட்டா சோர்ஸ்லேருந்து ஒரே ஒரு டேட்டா பைப்லைன் ஒன்று டிஃபைன் பண்ணிடுவீங்க. அதுக்கு தேவையான பவரை அந்த டைம்லேயே எவ்வளோ டேட்டா அவைலபிளாக இருக்கோ அந்த அவைலபிள் டேட்டா சைஸஸ் தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி அவுட்புட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது இந்த ஸ்ட்ரக்சர்னால என்னென்னா ஆப்ரேஷன்ஸ் ஈஸியாக இருக்குது, ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம். எனி டைம் வந்து பேட்ச் ஆன்லைன், நீங்கள் ஆன்லைன் டெல்லர் இல்லாத போது தான் நம்ம பேட்ச் ஜாப் ரன் பண்ணணும் அந்த மாதிரி எந்த அவசியம் இல்லை. ஸ்ட்ரீம் லைன் மூலியமாக டேட்டாவை ஈஸியாக வந்து டார்கெட் சிஸ்டம் லோட் பண்ணிடலாம். இந்த ஆர்கிடெக்சர் பேர் Kappa Architecture.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷன்ஸும் மோனோலித்திக் ஆர்கிடெக்சராக டிஃபால்ட்டாக ஜென்ரேட் பண்ணுவாங்க. அது என்னென்னா ஒரே ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், ஒரே ஒரு கோட் பேஸ் இருக்கும். அதாவது அப்ளிகேஷன்லேருந்து நீங்கள் எவ்வளோ டேட்டா வரணும், இவ்வளோ கன்கரன்சி தான் அலௌடு, அந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டான இன்புட் அவுட்புட் எல்லாமே ஒரே டேட்டா பேஸில் மேனேஜ் பண்ணுவாங்க. ஆனால் இது இந்த நவீன காலத்தில் அப்ளிகேஷன் ஓரியன்ட் டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம் வகையாக நீங்கள் டிசைன் பண்ணும்போது ஏஐ மூலமாக நிறையா டேட்டா அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் பில்ட் பண்ணும்போது இது ஸ்கேல் அப் ஆகிறதில்ல, கன்கரன்சி சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ இதுக்காக தான் வந்து மைக்ரோ சர்வீசஸ் ஆர்கிடெக்சர் கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா இந்த பர்டிகுலர் கோட் பிளாக்கை ஒரு குபர்னட்டிஸ் சர்வரில் வச்சு டாக்கர் கண்டெய்னர் மூலிமா ஸ்கே மைக்ரோ சர்வீஸ் ஆர்கிடெக்சர் மூலிமா டிப்ளாய் பண்ணிடுவாங்க. இது ஏபிஐ மூலிமா அக்சஸ் பண்ணலாம். எப்பப்போல்லாம் டேட்டா ஜென்ரேட் ஆயிருக்கோ இந்த ஏபிஐக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா மைக்ரோ சர்வீஸ் டர்ன் ஆகிட்டு அதுக்குண்டான டேட்டா பேஸை லோட் ஆகி எவ்வளோ நம்பர் ஆஃப் கன்கரன்சி யூசஸ் அதிகமாகதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர் ஆஃப் மைக்ரோ சர்வீசஸ் அதிகமாயிரும். எல்லாமே இந்த டேட்டா பேஸில் லோட் ஆகிட்டு இந்த டேட்டா பேஸ் எல்லாமே ஃபர்தராக வந்து ஏபிஐ மூலிமா உங்களுக்கு பேஸ் டேட்டா பேஸ்க்கு அப்டேட் பண்ணிட்டு போயிடும். இதுக்கு பேர் வந்து micro service architecture. Completely supportable for online scaling, scale out பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இந்த மைக்ரோ சர்வீஸ் ஆர்கிடெக்சர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆஸ் அ டேட்டா இன்ஜினியராக நீங்கள் மைக்ரோ சர்வீஸ் ஆர்கிடெக்சர் கற்றுக்கணும். இப்போ நீங்கள் டேட்டா ஆர்கிடெக்சர்லாம் ஓகே, இப்போ அந்த டேட்டாக்குள்ளே எப்படி டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறது, அதுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கான்செப்ட்ஸ் இருக்குது. இது பெரும்பாலும் இந்த டேட்டா மாடல் அப்படிம்பாங்க, டேட்டா மாடலிங் அப்படிம்பாங்க. டேட்டா மாடலிங்கில் ஒரு டே டேபிள் இருக்குது அப்படின்னா வழக்கமாக ஒரு என்டிட்டி அப்படிம்பாங்க, அதாவது டேபிள் அப்படிம்பாங்க. அந்த டேபிளுக்குள்ளே இருக்கக்கூடிய காலம்ஸ் எல்லாமே என்ன பண்ணால் ஆட்ரிபியூட் அப்படிம்பாங்க. இதில் ஒரு வந்து ப்ரைமரி காலம் இருக்கும், ப்ரைமரி கீ இருக்கும். இதில் ரிலேஷன்ஸ் இருக்கும். அடுத்த டேபிள் கூட அடுத்தது one to one, one to many, many to one, many to many, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் இருக்கும். இப்போ நார்மலைசேஷனில் first normal form, second normal form, third normal form, இந்த மாதிரி various type of normal forms இருக்குது. தேர்ட் நார்மல் ஃபார்மோட அதிகமாகவே பாய்சன் கோட்டல் கால்ட்வெல்ஸ் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நார்மலைசேஷன் மெத்தட் இருக்குது. பட் பேசிக்காக நீங்கள் தேர்ட் நார்மல் ஃபார்ம் வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு டேபிள்லையும் டீடூப்ளிகேட் இல்லாமல் டேட்டாவை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, ஒரு டேபிள் நேம் ஒரு வேர் ஹவுஸில் ஒரு இடத்துல தான் இருக்கணும், அந்த டேபிளில் ஒரு ப்ரைமரி கீ இருக்கணும், அந்த ப்ரைமரி கீ சார்ந்த காலம்ஸ் வந்து அந்த டேபிளில் மட்டும்தான் இருக்கணும், அந்த டேபிள் எல்லா காலமும் அந்த ப்ரைமரி கீ மட்டுமே சார்ந்திருக்கணும். இந்த மாதிரி வேரியஸ் காம்பினேஷன்ஸில் அந்த நார்மலைசேஷன்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்கும். இது வந்து ஓஎல்டிபி அப்ளிகேஷன்ஸ், ஓஎல்ஏபி அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே சப்போர்ட் இருக்கும். பெரும்பாலும் க்ளவுட் டேட்டா பேசஸ்க்கு டீநார்மலைஸ்டு ஃபார்ம் வைப்பாங்க. ஏன்னா அன்ஸ்ட்ரக்சர்ட், செமி ஸ்ட்ரக்சர்ட் டேட்டா இந்த மாதிரி டேட்டா ஜென்ரேட் ஆக ஜென்ரேட் ஆக அதை டீநார்மலைஸ் பண்ணி க்ளவுடில் போட்டலாம்.
பெரும்பாலும் நார்மலைசேஷன் பண்ணி வச்சிட்டோம்னா ஓவரால் டேட்டா பேக்கேஜ் சைஸ் கம்மியாக இருக்கும். ஏன்னா டூப்ளிகேட் ரிமூவ் பண்ணி தான் வைக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு பவர் லோட் பண்ணும்போது தேவைப்படாது. அதனால் என்ன பண்ணுவோம்னா டேட்டா ஜென்ரேட் ஆகும்போது டப்புன்னு க்ளவுடில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது தேவையான பவரை நம்ம கொடுத்துக்கலாம் க்ளவுட் பவர் மூலிமா. அதெல்லாம் டீநார்மலைஸ்டு ஃபைல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே க்ளவுடில் இருக்கும். எல்லா வகையான டேபிள்ஸும் டீநார்மலைஸ்டு ஃபார்மில் தான் பெரும்பாலும் க்ளவுடில் இருக்குது. இப்போ டேட்டா மாடலிங்லேயே ரெண்டு கான்செப்ட் சொல்லுவாங்க, star schema, snowflake schema. Star schema அப்படின்னா பெரும்பாலும் ஃபேக்ட் டேபிள் அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கும். ஒரு டேபிள் இருக்கலாம், இல்லை ரெண்டு டேபிள் இருக்கலாம். அந்த டேபிளை சார்ந்து அதுக்குரிய டைமென்ஷன்ஸ் எல்லாமே அதை சுற்றியும் சரௌண்டிங்கில் இருக்கும். இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணி தான் இந்த டேட்டாவை ஒரு முழுமையான ஒரு வேல்யூ கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு டிரான்சாக்ஷன் இந்த அக்கௌண்ட் நம்பரில் இந்த டேட்டில் இவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் டெபிட் ஆயிருக்கு அப்படின்னு இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பரோட ப்ராடக்ட் என்ன, இந்த லொக்கேஷன் எங்கே, எந்த பிரான்ச்சில் நடந்து, எந்த பாயிண்ட் ஆஃப் சேல் வந்து எந்த கஸ்டமருக்கு நடந்துச்சு அப்படின்னு various dimensions, customer dimensions, product dimensions, location dimensions, branch dimension, currency dimension, இந்த மாதிரி வேரியஸ் டைமென்ஷன்ஸ் டுகெதராக நம்ம சேரும்போது இந்த டேட்டாவோட முழுமையான அனலிட்டிக்ஸை நம்ம பெறலாம். இதுக்கு பேர் ஸ்டார் ஸ்கீமா. இந்த ஸ்டார் ஸ்கீமாவில் தான் பெரும்பாலும் வந்து டேட்டா இருக்கும். ஓஎல்ஏபி சிஸ்டத்தில் ஸ்டார் ஸ்கீமா இருக்கும். ஓஎல்டிபிலையும் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் ஓஎல்டிபியில் இன்னுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிப்பிக்கலான ஒரு ஆரக்கல், டிபி டூ இந்த மாதிரி சிஸ்டங்கள் எல்லாம் இதோட அடுத்த level of normalisation third normal form பண்ணிவிட்டு அதை ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமால் ஃபிட் இன் பண்ண வைப்பாங்க. பேங்கிங் இதெல்லாம் இப்படி தான் நடக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பர் இந்த பிரான்ச்லேருந்து வந்திருக்கா, இந்த பிரான்ச்சில் இருக்கக்கூடிய காலம் வந்து மறுபடியும் அடுத்தடுத்த டெல்லரில் அந்த பிரான்ச்சில் என்ன ஆப்ரேஷன்ஸ் நடந்துச்சு, கரன்சி எந்த கரன்சியில் நடந்தது, அதோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்ன, அந்த மாதிரி ஃபர்தராக இந்த டைமென்ஷனையும் பிரேக் பண்ணுவாங்க. இப்போ இண்டிவிஜுவல் டேபிள்ஸ் எல்லாமே ஆன்லைனில் தனி அப்ளிகேஷன் மூலிமா இன்சர்ட் பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம். இந்த டைமென்ஷன்ஸ்க்கு எல்லாமே சேஞ்ச் ஆகக்கூடிய டேட்டாவை கேப்சர் பண்ணுவாங்க. அது வந்து எஸ்சிடி அப்படிமா, ஸ்லோலி சேஞ்சிங் டைமென்ஷனில். இது வேரியஸ் டைப்ஸ் இருக்குது. Type zero, type one, type two, type three அந்த மாதிரி இருக்குது. பெரும்பாலும் எஸ்சிடி டைப் டூ, அதாவது இந்த டேட்டா டைமென்ஷனில் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா எந்த டேட்டா எப்போ சேஞ்ச் ஆகுது, அதோட டேட் வேல்யூ என்ன வேல்யூ இருந்துச்சு, எஃபெக்டிவ் டேட் என்ன, இது சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எந்த டேட்லேருந்து இந்த நியூ வேல்யூ இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் டைமென்ஷன்ஸோட ஆக்டிவ்னஸ் ஹிஸ்ட்ரியை கேப்சர் பண்ணிகிட்டே வருவாங்க. இந்த கான்செப்டுக்கு பேர் ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமா. ஃபர்தராக ஸ்டார் ஸ்கீமா மேலே ஃபர்தராக டைமென்ஷனில் நார்மலைசேஷன் பண்ணுற மெத்தட் தான் ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமா. இந்த ரெண்டு கான்செப்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்டார் ஸ்கீமா, ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமா. பெரும்பாலும் நீங்கள் டிசைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ இதோட அடுத்த வேரியேஷன் மாடர்ன் டேட்டா ஆர்கிடெக்சரில் எனக்கு ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமா மட்டும் பத்தாது, இந்த ஸ்டார் ஸ்கீமா மட்டும் பத்தாது. இப்போ வேரியஸ் டொமைன்ஸ் எல்லாமே ஓரியன்டாக இருக்காங்க. இப்போ Data Vault two dot o modelling techniques வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா இங்கே எல்லாமே வந்து சேட்டலைட்ஸ், ஹப்ஸாக இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்துக்கலாம், இங்கே ஹப்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அந்த ஃபேக்ட் டைமென்ஷன் மாதிரி ஃபேக்ட்டு அதோட டைமென்ஷன்ஸ் எல்லாமே சேட்டலைட்ஸாக இருக்குது. இந்த ஹப்ஸ் எல்லாமே ஒரு லிங்க் மூலியமாக கனெக்ட் ஆகும். இதில் பாருங்கள், கஸ்டமர் கஸ்டமருக்கும் இந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணாரோ அதோட லிங்க் இந்த டேபிளில் தனியாக வச்சுருப்பாங்க. இந்த லிங்க்குக்கும் அதோட ஃபர்தராக டைமென்ஷன் தேவைப்படும் இல்லையா, அந்த சேட்டலைட்ஸ் இன்ஃபர்மேஷன் இந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து இந்த லிங்க்கில் தான் இருக்கும். இந்த லிங்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லிங்க் தான் வந்து வேரியஸ் டொமைன் டேட்டா செட்ஸை கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த வகையில் சேட்டலைட்ஸ், லிங்க்ஸ், ஹப்ஸ் இந்த டெக்னாலஜியில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய டேட்டா மாடலிங் டெக்னிக் பேர் Data Vault two dot O. இதை மூலிமா கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஒவ்வொரு டொமைன் ஓனரும் அந்த பர்டிகுலர் ஏரியாவோட ஓனர்ஷிப்பை கம்ப்ளீட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ Data Vault two dot O modelling technology பார்த்தீங்க. இப்போ அதோட ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய அடுத்த மாடல் டெக்னிக்ஸ் தான் வந்து ஆங்கர் மாடலிங். அதெல்லாம் நங்கூர மாதிரி எப்படி சொல்கிறாங்க, அது மாதிரி highly flexible agile data modelling technique தான் வந்து ஆங்கர் மாடலிங். ஏன்னா டேட்டா ரெக்குயர்மெண்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு ஹிஸ்ட்ரியை நீங்கள் அக்காமடேட் பண்ண முடியல, சோர்சஸ் மாறிட்டே இருக்குது, ஸ்கீமா எவல்யூஷன் ஆகிட்டே இருக்குது. அப்போ இருக்கும்போது எக்ஸிஸ்டிங் டேட்டா ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் பாதிக்காமல் என்ன நடந்துச்சு ஹிஸ்ட்ரியிலேருந்து சேவ் பண்ணி வைக்கணும், அந்த ரிலேஷன்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும்னா ஆங்கர் மாடலிங் வந்து உதவும். இங்கே ஆங்கர்னு ஒன்றும் கிடையாது, ஆங்கருங்கிறது ஒரு டேபிள் மாதிரி, இதெல்லாம் ஆங்கர். ஆங்கர் இதோட ஆட்ரிபியூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து ஃபீல்டில் ஸ்டாட்டிக் ஆட்ரிபியூட் இல்லைனா வந்து ஹிஸ்ட்ரி ஆட்ரிபியூட் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஆட்ரிபியூட்ஸ் இருக்கும். இதை ஜாயின் பண்ணக்கூடியது வந்து டைஸ், நாட்ஸ் அப்படிம்பாங்க. டைஸ் அண்ட் நாட்ஸ் வச்சு இதை கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இது எவால்வ் ஆகும்போது இதுக்குண்டான ரிலேஷன்ஸ் மாறுது அப்படின்னா டைஸ்ங்கிறது அந்த relationship between the anchor and attributes இருக்கிறது. நாட்ஸுங்கிறது மல்டிபிள் ஆங்கர்ஸ் மல்டிபிள் ஆட்ரிபியூட்டாக கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ அதை எவால்வ் ஆக எவால்வ் ஆக இதோட வேல்யூஸ் மாறிட்டே இருக்கும். அதோட ஹிஸ்ட்ரியை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்டோர் பண்ணிகிட்டே வருவீங்க. சரி, இது ஆங்கர் மாடலிங் இப்போ ரீசெண்டாக அஜைல் மெத்தடாலஜியில் வந்துருக்கக்கூடிய ஒரு மாடலிங் டெக்னிக் தான். இப்போ அதற்கு அடுத்ததான் இப்போ பெரும்பாலும் நம்ம பேசக்கூடிய மாடலிங் டெக்னிக் தான் Graph DB. நார்மலாக நீங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஃபேக்ட் அண்ட் டைமென்ஷன் மூலிமா ஒரு என்டிட்டிலேருந்து அடுத்த என்டிட்டிக்குண்டான relations, one to one, one to many, many to many, இந்த மாதிரி அடுத்தடுத்த டேபிள் கனெக்ட் ஆகிருக்கும். ஆனால் கிராஃப் டிபியில் எப்படின்னா இப்போ ஒவ்வொரு டேபிளுக்கும் அதுக்குண்டான ரிலேஷன் என்ன, customer can ship to shopping site, shopping site has location, எனக்கு இவரை தெரியும், இவருக்கு அவரை தெரியும் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த ரிலேஷன்ஷிப் மூலிமா ஒவ்வொரு டேபிள் என்டிட்டி அசெட்ஸையும் ஸ்டோர் பண்ணிகிட்டே வருவாங்க. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு சப்ளை செயினில் ஒரு மிஸ் இன்ஃபார்மட் சப்ளையர் வந்துட்டார், அந்த சப்ளையர் வந்து ஒரு புவர் குவாலிட்டி டேட்டா உள்ளே கொடுத்தாருன்னா அந்த சப்ளையர்னால என்ன ப்ராடக்ட் பில்ட் ஆச்சு, அந்த ப்ராடக்ட் எந்த வேர் ஹவுஸ் போச்சு, எந்த ரீஜன் கஸ்டமர்ஸ் கொடுத்தோம், க லாஸ்ட்டாக அந்த எந்த கஸ்டமர்கிட்ட அந்த ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த ரிலேஷன்ஷிப் மூலியமாக நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு கனெக்டட் சிஸ்டத்தை நீங்கள் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் the tables வச்சு பில்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் எடுத்துட முடியும். அதுக்கு யூஸ் ஆகிறது தான் வந்து கிராஃப் டிபி. இப்போ நியோ ஃபோர் ஜே ஏஐயில் இந்த கிராஃப் டிபியோட அந்த அப்ளிகேஷன்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு டேட்டா மாடலிங் டெக்னிக். டேட்டா ஆர்கிடெக்சர்லேயே இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாரும் பேசக்கூடிய ஹாட் டாபிக் அப்படின்னா data mesh and data fabric தான். Data Mesh அப்படின்னா அந்த பேர் சொல்கிற மாதிரியே ரொம்ப ஒரு மெஸ்ஸாக கிளம்ஸியாக டேட்டா லேக் ஹவுஸ் லேக்கில் டேட்டா டிசைட் ஆகியிருந்தாலுமே அதுலேருந்து ஒரு கிளாரிட்டி எப்படி கொண்டு வருது, அதுலேருந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி எப்படி கொண்டு வருது, அதுலேருந்து ஒரு டேட்டா ப்ராடக்ட்ஸோட ஓனர்ஷிப் எப்படி டேக் பண்ணுறது, இந்த ஆங்கிளில் Data Mesh ஆர்கிடெக்சர் வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த லோக்கல் டொமைன் டேட்டா செட்ஸ்க்கு அந்த ஒரு ஒருத்தர் ஓனராக இருப்பாங்க. சேல்ஸ் டேட்டா எல்லாமே குரூப் டுகெதராக இருக்கும். அதே மாதிரி ஹெச்ஆர் டேட்டா எல்லாமே குரூப் டுகெதராக இருக்கும். இந்த மாதிரி அந்தந்த டேட்டாவை ப்ரூவ் பண்ணி அதுக்கு ஒரு டொமைன் ஓனர்ஷிப் கொடுத்து, ஈவன் தோ அது வேரியஸ் ஏரியாவில் டிசைட் ஆயிருந்தாலுமே அதுக்கு உண்டான ஒரு லோக்கலைஸ்டு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி ப்ராப்பரான அக்கௌண்டபிலிட்டி வச்சு பில்ட் பண்ணுறாங்க. இதுதான் Data Mesh ஆர்கிடெக்சர். இது எல்லா விதமான என்டர்பிரைஸ்லையும் இப்போ எவால்வ் ஆகிட்டு இருக்கு. Data Fabric. டேட்டா ஃபேப்ரிக்ங்கிறது டேட்டா எங்கே வேணால் இருக்கலாம். அதோட மெட்டா டேட்டா இப்போ ஓஎல்டிபி சிஸ்டத்தில் இருந்தாலும் சரி, க்ளவுடில் இருந்தாலும் சரி, க்ளவுடில் ஸ்ட்ரக்சர் டேட்டா பேஸஸில் இருக்கலாம், ரிலேஷன்ஸ் டேட்டா பேஸில் இருக்கலாம், இல்லை கிராஃப் டிபியில் இருக்கலாம். எந்த வகையான டேட்டா பேஸில் டேட்டா ரிசைட் ஆனாலும் அதோட மெட்டா டேட்டாவை நம்ம ப்ராப்பராக வச்சு ஒரு ஃபேப்ரிக் எப்படி வந்து விர்ச்சுவலாக கனெக்ட் ஆகுதோ அந்த மாதிரி ஃபேப்ரிக் மூலிமா எல்லா டேட்டாவும் கனெக்ட் பண்ணி எனக்கு எந்த டேட்டா வேணுமோ அந்த டேட்டாவை அந்த டைமில் அந்த இடத்துலேருந்து நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிற கான்செப்டில் டேட்டா இன்டகிரேஷனை பவர்ஃபுல்லாக கொடுத்துட்டு டேட்டாவை கனெக்ட் பண்ணி இன்சைட்ஸ் க்ரியேட் பண்ணுறது தான் Data Fabric ஆர்கிடெக்சர். இதில் டேட்டா நீங்கள் மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணாமல் இருக்கலாம். இதுக்குண்டான சப் கான்செப்ட் வந்து டேட்டா விர்ச்சுவலைசேஷன் அப்படிங்கிறாங்க. டேட்டா விர்ச்சுவலைசேஷன் இந்த டேட்டா விர்ச்சுவலைசேஷனில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் டூல் தான் டினோடோ. இந்த டூல் மூலிமா நீங்கள் டேட்டா மூவ் பண்ணவே தேவையில்லை. அதோட மெட்டா டேட்டா தெரிஞ்சால் போதும், எந்த அப்ளிகேஷன் எந்த சிஸ்டத்தில் எந்த டேட்டா ஸ்டோர் ஆகிருக்கு, அதோட ஆக்சஸ் கீ இதெல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேட்டா மூவ் பண்ணாமே ஒரே இடத்துலையே நீங்கள் டேஷ்போர்டு பண்ணி பண்ணிக்கலாம். இதனால் நிறையா E T L time, E L T time எல்லாமே சேவ் ஆகும்.
கம்ப்ளீட் டேட்டாபேஸ் பேரடிகமில் ஒரு லுக் ஓவர் பார்ப்போம். சீக்வல் டேட்டாபேஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதை பற்றி நான் பேசுகிறது நிறையா பேசியாச்சு. நோ சீக்வல், சீக்வல் மட்டும் கிடையாது, not only sequel, ஸ்கீமாலெக்ஸாக இருக்கும், டாக்குமெண்ட்டாக இருக்கும். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் அதுலேருந்து வேல்யூ தெரியுங்க, மற்ற வேல்யூ தரல அப்படின்னா அது வந்து நோ சீக்வல் காலம்னார் டேட்டா பேஸில் அதை ஸ்டோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். Graph DB, அதில் நம்ம பார்த்தோம் அடுத்தடுத்த ரிலேஷன்ஷிப் வச்சு பில்ட் பண்ணுறாங்க Graph DB. Neo four J அதில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராடக்ட் எப்படி பண்ணியிருக்காங்க. வெக்டர் டிபி ஏஐல எல்லாமே ஸ்கிமாட்டிக் மேட்சை வச்சு வெக்டர் டிபியில் எம்பாடிங் பண்ணி அந்த மல்டிபிள் டைமென்ஷன்லாம் ஸ்டோர் பண்ணாங்க. அந்த வெக்டர் டிபி ஏஐ ரொம்ப யூஸ் ஆகிட்டுருக்கு. ஆனால் ரொம்ப ஈஸி தாங்க. அதாவது ஓஎல்டிபி அப்படின்னா மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் அதை நீங்கள் ஈஸியாக பிக் பண்ணிடுவீங்க. ஓஎல்ஏபி அனாலிட்டிக்ஸ் பண்ணணுமா, ஓஎல்ஏபி டேட்டா பேஸ் போயிடுவீங்க. அதுலேயே வந்து எம்பிபி டேட்டா பேஸ் எல்லாம் இருக்குது, மேசிவ் பேரல் ப்ராசஸிங் டேட்டா base இருக்குது. டேட்டா வந்து ஸ்ட்ரக்சராக இருக்குது, அன்ஸ்ட்ரக்சராக இருக்குது, செமி ஸ்ட்ரக்சராக இருக்குன்னா டேட்டா லேக்கில் நீங்கள் ஈஸியாக போட்டலாம். லேக் ஹவுஸும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நிறையா ஏஎம்எல்ஸ் இருக்குது. அதோட யூஸ் கேசஸ் எப்படி அப்படின்னு பாருங்கள். நிறைய மல்டி டொமைன் சிஸ்டம்ஸ் இருக்காங்க அப்படின்னா Data Mesh இல்லைனா Data Fabric. Data Mesh வந்து பெரிய என்டர்பிரைசஸ்க்கு, Data Fabric சின்ன என்டர்பிரைசஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். Not only sequel, நிறையா டேட்டா வருதுங்க, வெரைட்டி அதிகமாக இருக்குது, ரேபிட் சேஞ்ச் ஆகுது, இந்த மாதிரி இருக்குது. நோ சீக்வல் போய்க்கலாம். ஜெனரேட்டிவ் ஏஐ, ஏஜென்டிக் ஏஐ use கேஸ்க்கு எல்லாமே வெக்டர் டிபி, ரேக் அப்ளிகேஷன் நீங்கள் பில்ட் பண்ணணும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா டாக்குமெண்ட்ஸை வச்சு ஷேர் பாயிண்ட்டை வச்சு நான் ஒரு டேட்டா பேஸை பில்ட் பண்ணி அது மேலே நான் சாட் கான்வர்சேஷ்னல் சேட்பாட் பில்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வெக்டர் டிபி சிறந்த ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த மாதிரி உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி, யூஸ் கேஸ் தகுந்த மாதிரி ப்ராப்பரான டேட்டா ஆர்கிடெக்சரை, டேட்டா டூலை, டேட்டா சைஸை நீங்கள் சூஸ் பண்ணணும். பெரும்பாலும் நீங்கள் சூஸ் பண்ணும்போது இண்டெக்ஸிங் ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ராப்பராக நீங்கள் வைங்க. ஏன்னா எந்த மாதிரி நீங்கள் இண்டெக்ஸ் வைக்கிறீங்களோ அது மாதிரி அதோட ஸ்பீட் இருக்கும். பார்ட்டிஷனிங் எப்படி ப்ரைமரி கீ வைக்கணும், யூனிக் ப்ரைமரி கீயா, நான் யூனிக் ப்ரைமரி கீயா, அது என்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் சூஸ் பண்ணணும், கம்ப்ரெஷன் டெக்னிக்ஸ் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க, பேஸ் சிக்ஸ்டி ஃபோர் கம்ப்ரெஷனாக இல்லை அந்த பர்டிகுலர் டேட்டா பேஸ் எந்த மாதிரி கம்ப்ரெஷன் டெக்னிக்ஸ் அலோவ் பண்ணுது, கொரி பண்ணும்போது அது எப்படி ஆப்டிமைசேஷன் இருக்குது, கேஷி எப்படி இருக்குது, சிஸ்டத்தில் எப்படி இருக்குது, மெட்டீரியலைஸ்டு வியூ எப்படி இருக்குது, அந்த ரேமில் எப்படி டேட்டாவை கேஷி பண்ணி எப்படி ஒவ்வொரு கொரியும் ஆக்ட் ஆகுது, இந்த மாதிரி டெக்னாலஜி கான்செப்டை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து ஒரு ஹை பர்ஃபார்மிங் டேட்டா ஆர்கிடெக்சராக பில்ட் பண்ண முடியும்.
இப்போ இந்த டேட்டா ஆர்கிடெக்சரில் ஃபர்தராக நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, க்ளவுட் நேட்டிவ் திங்கிங் உங்களுக்கு இருக்கணும். ரியல் டைமாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரியல் டைம் டேட்டா பேசஸ் தான் எவால்வ் ஆகிட்டே வந்துருக்கு. எவ்வளோ குவிக்கர் டைம் டு இன்சைட்ஸ் நீங்கள் கொண்டு வரமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் டேட்டாவை இன்சைட்ஸை கன்வெர்ட் பண்ணணும். மெஷின் லேர்னிங் அண்ட் ஏஐயோட இன்டகிரேஷன்ஸ் எல்லா டேட்டாலையும் கனெக்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும் பார்த்துக்கணும். Security is the first design. எந்த டேட்டாவும் ஃபஸ்ட்டு நீங்கள் செக்யூர் பண்ணணும். காஸ்ட் ஆப்டிமைசேஷன் க்ளவுடில் உங்களுக்கு தெரியும், every query is cost, every data that you store is cost. So ப்ராப்பரான காஸ்ட் ஆப்டிமைசேஷன் மெத்தடில் நீங்கள் டேட்டாவை ஸ்டோர் பண்ணணும். ரெட்ரீவ் பண்ணக்கூடிய மெத்தடாலஜியில் நீங்கள் டேட்டாவை ஸ்டோர் பண்ணணும். அமெரிக்காவில் பாரக் ஒபாமா ரெண்டாயிரத்தி ஒம்பது அவர் ரூலிங் வந்த உடனே நான் ஒரு அஃபோர்டபுள் கேர் ஆக்ட் நான் சொல்கிறேன், அது மூலிமா மில்லியன்ஸ் ஆஃப் அமெரிக்கன்ஸ் வந்து பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க W W dot health care dot gov அப்படிங்கிற வெப்சைட்டை October first two thousand thirteen launch பண்ணாங்க. அதை லான்ச் பண்ண சில மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி கே யூசர்ஸ் வந்து அதை ரீச் பண்ணாங்க. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே பயங்கரமாக அந்த சிஸ்டம் ஃபுல்லாக ஸ்க்ராஷ் ஆகி அந்த வீக்கெண்டே வந்து ஒரு டிசாஸ்டராக சைட்டே டவுன் ஆயிடுச்சு. சரி, இந்த மாதிரி அந்த ஸ்கேலிங் that சொல்யூஷனை வந்து டெஸ்ட் பண்ணாமல் விட்டாங்க. அவங்க என்ன ஆர்கிடெக்சர் பண்ணி டிசைன் பண்ணாங்களோ அந்த டேட்டா ஆர்கிடெக்சர் நிறைய கன்கரண்ட் யூசர்ஸ்க்கு சப்போர்ட்டபுளாக இல்லை, நிறையா டேட்டாவை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இல்லை. அதனால் ஒரு டிசாஸ்டராக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அசெஞ்சருக்கு அந்த ப்ராஜெக்ட்டை கொடுத்தாங்க. அதை அவங்க ஒன் இயர் எடுத்துகிட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் மறுபடியும் இதை ரீலான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளத்தை எல்லாமே அட்ரஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா, ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணணும். உங்கள் டேட்டா ஆர்கிடெக்சரை என்ன மாதிரி இது ஸ்கேல் அவுட் ஆக போகுது, அதுக்கு உண்டான ஆர்கிடெக்சர் கான்செப்ட் இருக்கா, டேட்டாவை ஹேண்டில் பண்ணுமா, கொரி எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், இது எல்லா ஆங்கிளையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். ஃபோர் ஃபார்ட்டி மில்லியன் சாஃப்ட்வேர் வந்து நைட் கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து நியூயார்க் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரேடிங் பண்ணதையுமே வித்தவுட் வேலிட் டேட்டா டக டக டக்குன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகஸ்ட் ஃபஸ்ட் அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஒரு ஒன் ஃபிஃப்டி டிஃப்ரெண்ட் ஸ்டாக்ஸில் ஒரு ஏழு பில்லியன் மதிப்புள்ள டே ஸ்டாக்ஸை வந்து அதுவே ஆட்டோமேட்டாக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. என்டையர் ஃபார்மே வந்து ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக எந்த பையனும் கிடையாது. இதுவே ஆட்டோமேட்டடாக வந்து டேட்டா வேலிடேஷன் இல்லாமல் பையிங் சிக்னல்ஸை கொடுத்துட்டே இருந்துச்சு. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இவங்க ட்ரேஸ் அவுட் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி டேட்லேயே அது மறுபடியும் எல்லாமே மேனுவலாக சேல் பண்ண பார்த்தாங்க. என்ன சேல் பண்ணாலுமே அவங்களுக்கு கிட்டத்தட்ட four forty million worth of share வந்து லாஸ்ட் ஆகிடுச்சு. இவென்ச்சுவலாக அந்த கம்பெனியை வந்து அவங்க சேல் அவுட் பண்ண வந்தாங்க, வேறு ஒரு கம்பெனி அதை பை பண்ணிட்டாங்க. ஸோ ப்ராப்பராக ரியல் டைமில் நாங்கள் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா? இது ஒரு ஃபுல் ப்ரூஃப் மெத்தடாலஜியா? இதுக்கு உண்டான ப்ராப்பரான டேட்டா குவாலிட்டி செக்ஸ் என்ன? பவுண்டரி கண்டிஷன்ஸ் என்ன? இதெல்லாமே டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷன் லைவ் போகணும். இப்போ இந்த ஏஐ ஏகப்பட்ட ஐடிஇ வந்து கோடை கிரியேட் பண்ணி தராங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் ஏஐ நீங்கள் நம்பிடாதீங்க. ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட் பண்ணி எல்லா வகையான கண்டிஷன்ஸும் மீட் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ப்ரொடக்ஷன் டிப்ளாய்மெண்ட்டுக்கு நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ கீ டேக்அவே என்ன அப்படின்னா, no one size fits all architecture. ஒவ்வொரு ப்ராப்ளமும் யூனிக். அந்த ப்ராப்ளத்துக்கு, அந்த சேலஞ்சுக்கு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களோட டேட்டா ஆர்கிடெக்சரை நீங்கள் டிசைன் பண்ணணும். பிஸ்னஸ் ரிக்குயர்மெண்ட்டை வச்சு நீங்கள் டேட்டா ஆர்கிடெக்சர் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Plan for scale. ஏன்னா எப்போவுமே வந்து ஸ்மாலாக பில்ட் பண்ணிட்டு, ஸ்கேலபிளாக பில்ட் பண்ணிட்டு அதை ஸ்கேல் அவுட் பண்ணுங்கள். டேட்டா குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க டேட்டா குவான்டிட்டியை விடவே. Full future proof fail safe மெத்தடாலஜியில் ஃப்ளெக்சிபிளான ஒரு சிஸ்டத்தை நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். ஓகே மக்களே, டேட்டா ஆர்கிடெக்சரை பற்றி ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்தாச்சு. டிஃப்ரெண்ட் ஆர்கிடெக்சர் கான்செப்டை பார்த்தாச்சு. மோனோலித்திக்னா என்ன, மைக்ரோ சர்வீசஸ்னா என்ன, இன்மால் என்ன பண்ணார், கிம்பால் என்ன பண்ணுறாங்க, டேட்டா மாடலிங்கில் star schema, Snowflake schema, data vault technology, anchor modelling, அது மாதிரி கம்ப்ளீட் டேட்டா ஆர்கிடெக்சர் கான்செப்டை பிரித்து மேய்ஞ்சாச்சு. இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இதை பற்றி ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கில் டீட்டெயிலாக நீங்கள் போகணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோவை நான் கொடுக்குறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை விடைபெறுவது Data A Express. Thank you everyone.
இந்த.